வணக்கம், இது நம்ம TNPSC விடியல் அப்படிங்கிற சேனல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, group 4 தேர்வுக்காக தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு தமிழகத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகங்கள் குறித்து தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. 1857 சென்னை பல்கலைக்கழகம், சென்னை யூனிவர்சிட்டி உருவாக்கியிருக்காங்க. சென்னையிலே அமைஞ்சிருக்கு. அடுத்தது 1929 அண்ணாமலை பல்கலைக்கழகம் சிதம்பரத்தில் அமைஞ்சிருக்கு. 1966 மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. 1971 தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருக்கு. 1976 காந்தி கிராமம் கிராமிய பல்கலைக்கழகம் திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. அடுத்தது 1978 அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் அமைஞ்சிருக்கு. 1981 தமிழ் யூனிவர்சிட்டி தஞ்சாவூர்ல அமைஞ்சிருக்கு. அடுத்தது 1982 பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருக்கு. 1982 பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சிராப்பள்ளியில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது 1984 அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் கொடைக்கானல்ல அமைஞ்சிருக்கு. 1985 அழகப்பா யூனிவர்சிட்டி காரைக்குடியில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது 1987 டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. 1988 அவினாசிலிங்கம் பெண்கள் மனையியல் மற்றும் உயர்கல்வி நிறுவனம் கோயம்புத்தூர்ல அமைஞ்சிருக்கு. அடுத்தது 1989 தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. 1990 மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப முக்கியம். 1966 டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் லா யூனிவர்சிட்டி சென்னையில் அமைஞ்சிருக்கு. 1997 பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்தில் அமைஞ்சிருக்கு. 2001 தமிழ் இணைய பல்கலைக்கழகம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. 2002 திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வேலூரில் அமைஞ்சிருக்கு. 2002 தமிழ்நாடு திறந்தவெளி பல்கலைக்கழகம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, தமிழகத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகங்கள் எந்த ஆண்டு நிறுவியிருக்காங்க, எந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்கிறத குறித்து தான் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவலாம் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.